வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன். தென் மாவட்டங்களில், அதாவது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி கோயில் ஒரு கோயிலை சொல்கிறாங்க. அது நத்தம் கைலாசநாதர் கோயில். இது செவ்வாய் தோஷத்தை நீக்கும் தலம் சொல்லி சிறப்பாக சொல்கிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது. இங்கே நவகிரகங்கள் நின்ற நிலையில் அமைக்கப்படாமல் அமர்ந்த நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வேறு எங்கும் இல்லை. அதாவது நவகிரகங்கள் அமர்ந்த நிலையில் காட்சி தரும் கோயில் நத்தம் கைலாசநாதர் கோயில். சரி, இந்த நத்தம் எங்கே இருக்குதுன்னு தென் மாவட்டங்காரங்களுக்கு தெரியும். வட மாவட்டக்காரங்களுக்கு மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க நத்தம். அதனால் கைலாசநாதர் கோயில் போகிறவங்க இந்த நவகிரகங்கள் அமர்ந்த நிலையில் இருப்பதை தரிசிக்கலாம். செவ்வாய் தோஷம் நீங்கி உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.